அரசியல் மாநாட்டுல போய் குனிஞ்சு நிற்பது, ஏதாவது பிரபலங்கள் வந்தா அங்க போய் குனிஞ்சு நிற்பது கேவலமா இல்ல? கரூர்ல கூட்ட நெரிசல்ல மரணம் அடைந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். இதுல மரணம் அடைஞ்சது அரசியல் பிரமுகர்களா இல்ல பிரபலங்களா? யாரும் இல்ல, நம்மை போன்ற சாமானியர்கள் மட்டுமே. நான் இந்த கரூர் விபத்தை பற்றி பேசி எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் முட்டு கொடுக்க விரும்பல. நான் பேசுறது சாமானிய மக்களுக்கு புரிய வைக்க. நம்ம தமிழ்நாட்டுல நம்மை போன்ற சாமானிய மக்களின் மனநிலை என்னைக்கு மாறும்? இது மாறுமா மாறாதா? தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் பிரமுகர்களோ இல்ல பிரபலங்களோ வந்தா கூட்டம், அதையும் தாண்டி நம்மை தரம் தாழ்த்தி ஒரு கோஷம், இதெல்லாம் பார்க்க நமக்கு கேவலமா இல்ல? ஓசியில பிரியாணி பொட்டலம் கொடுத்தா அங்கேயும் கூட்டம், ஏதாவது பிரபலம் வந்தா அங்கேயும் கூட்டம், ஏதாவது அரசியல் பிரமுகர்கள் வந்தா அங்கேயும் கூட்டம். இது யார் குற்றம்? நம்மளோட குற்றம். 2025ல, அதாவது டெக்னாலஜி உச்சகட்டமா வளர்ந்திருக்கிற ஒரு காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்க நாம இந்த மாதிரி ஒரு அறியாம செயல ஈடுபட்டு இருக்கிறோம். இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்மளுடைய தலைமுறைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிக்கிறத விட்டுட்டு நாமே முன் வந்து யாருக்காகவோ நம்மளுடைய உயிரை தியாகம் பண்றோம். தண்ணியில அரசியல், சோத்துல அரசியல், இந்த சரக்குல அரசியல், அதையும் தாண்டி இப்ப மனித உயிரிலும் அரசியல். அரசியல் மாறுறதுக்கு வரக்கூடிய எலெக்ஷன்ல ஓட்டு போட்டா போதாதா? அதையும் தாண்டி நம்மளுடைய பிரபலங்களை திரையில் பார்த்தா போதாதா? கும்பலா கூடி நம்மளுடைய உயிரை தியாகம் பண்றதுக்கு என்ன இருக்கு? பணம் இருக்கிறவங்க 5ஓ 10ஓ 20 லட்சம் நஷ்ட ஈடா தந்தா போன உயிர் திரும்ப வந்துருமா? ஒருவேளை இறந்தவங்க உயிரோடு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய தலைமுறையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். இது இந்த 5, 10, 20 லட்சத்துல ஒதுங்குமா? இனியாவது நம்மளை போன்ற சாமானியர்கள் திருந்த வேண்டும். அரசியல் மாநாட்டுல போய் குனிஞ்சு நிற்பது, ஏதாவது பிரபலங்கள் வந்தா அங்க போய் குனிஞ்சு நிற்பது நமக்கே நம்மளை பார்க்க கேவலமா இல்லை? நமக்கு வேண்டிய உணவை நாம தான் தேடி கொண்டு வரணும். இங்க யாரும் வந்து கொடுக்கறது இல்லை. எது இலவசமா கிடைச்சாலும் அவாய்ட் it. அதுதான் இன்னைக்குள்ள காலகட்டத்துல நிம்மதியா சிறப்பா வாழ ஒரு அடிப்படை தகுதின்னு சொல்லலாம். Cheers guys, live responsibly.